வணக்கம். MEDIA 24 TAMIL செய்திகள் வாசிப்பது உங்கள் லலிதா ரவி. தமிழகம் முழுவதும் பெருந்தலைவர் காமராஜரின் 122வது பிறந்தநாள் விழாவினை பெரும் விமரிசையாக கொண்டாடி வரும் தமிழ்நாட்டு மக்கள். கோவை மாவட்டம் கோவை வடகோவையில் பெருந்தலைவர் காமராஜரின் 122வது பிறந்தநாள் விழா பெரும் விமரிசையாக கொண்டாடப்பட்டது. பல்வேறு அரசியல் கட்சிகளும் சமூக அமைப்புகளும் பெரும் தலைவர் காமராஜரின் பிரம்மாண்ட சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செய்தனர். அதன்படி காமராஜரின் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செய்துவிட்டு வந்த இந்து மக்கள் கட்சி தமிழகத்தின் நிறுவன தலைவர், இந்துக்களின் பாதுகாவலன் என்று அழைக்கப்படும் அர்ஜுன் சம்பத் டிஜிட்டல் மீடியா செய்தியாளர்களுக்கு அனல் பறக்க பேட்டியளித்தார்.
கர்ம வீரர் வாழ்கவே, ஏழை பங்காளர் வாழ்கவே,
கர்ம வீரர் வாழ்கவே, ஏழை பங்காளர் வாழ்கவே,
வாழ்க வாழ்க வாழ்கவே,
வாழ்க வாழ்க வாழ்கவே,
காமராஜர் வாழ்கவே, பாரத் ரத்னா வாழ்கவே, அணைகள் கட்டிய காமராஜர்,
காமராஜர் வாழ்கவே, பாரத் ரத்னா வாழ்கவே, அணைகள் கட்டிய காமராஜர்,
தொழில்கள் பெருக்கிய காமராஜர்,
தொழில்கள் பெருக்கிய காமராஜர்,
காமராஜர் ஆட்சியே, பொற்கால ஆட்சியே, அமைத்திடுவோம், அமைத்திடுவோம், காமராஜர் ஆட்சி அமைத்திடுவோம், காமராஜர் ஆட்சி அமைத்திடுவோம், கல்விக்கண் திறந்த காமராஜர்,
காமராஜர் ஆட்சியே, பொற்கால ஆட்சியே, அமைத்திடுவோம், அமைத்திடுவோம், காமராஜர் ஆட்சி அமைத்திடுவோம், காமராஜர் ஆட்சி அமைத்திடுவோம். கல்விக்கண் திறந்த காமராஜர்,
படிக்க வைத்த காமராஜர், காமராஜர் ஆட்சி பொற்காலம்,
படிக்க வைத்த காமராஜர், காமராஜர் ஆட்சி பொற்காலம்,
காமராஜர் ஆட்சி அமைத்திடுவோம், வாழ்க வாழ்க வாழ்கவே,
காமராஜர் ஆட்சி அமைத்திடுவோம். வாழ்க வாழ்க வாழ்கவே,
பெருந்தலைவர் வாழ்கவே, காமராஜர் வாழ்கவே, கர்ம வீரர் வாழ்கவே, ஏழை பங்காளர் வாழ்கவே,
பெருந்தலைவர் வாழ்கவே, காமராஜர் வாழ்கவே, கர்ம வீரர் வாழ்கவே, ஏழை பங்காளர் வாழ்கவே,
பச்சை தமிழர் வாழ்கவே,
பச்சை தமிழர் வாழ்கவே,
வளமான தமிழகம், வலிமையான பாரதம், ஊழலற்ற தமிழகம், ஒன்றுபட்ட பாரதம்,
வளமான தமிழகம், வலிமையான பாரதம், ஊழலற்ற தமிழகம், ஒன்றுபட்ட பாரதம்.
ஏழை பங்காளர் கர்ம வீரர் காமராஜர் அவர்களுடைய பிறந்த நாள் ஜூலை 15ஆம் தேதி நாடு முழுக்க சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. சுதந்திர போராட்ட வீரர், வெள்ளையனே வெளியேறு இயக்கத்திலே பங்கேற்று செய்யல்லது செத்துமடி என்கின்ற காந்தியடிகளின் உத்தரவை கேட்டு இந்த தமிழ்நாட்டை தம்பிக்கச் செய்தவர். காங்கிரஸ் கட்சியினுடைய அகில இந்திய தலைவராக, தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவராக, சுதந்திர போராட்ட வீரர் தீரர் சத்தியமூர்த்தி அவர்களை அரசியல் குருநாதராக ஏற்றுக்கொண்டு தமிழக காங்கிரஸ் கட்சியை வழிநடத்தியவர். 9 ஆண்டு காலம் நம்முடைய பெருந்தலைவர் காமராஜருடைய ஆட்சி பொற்கால ஆட்சி.
அணைகள் பல கட்டிய ஆட்சி, விவசாயத்துக்கு மேம்பாடு கொடுத்த ஆட்சி பெருந்தலைவர் காமராஜருடைய ஆட்சி. தொழில் வளம் பெருகிய ஆட்சி பெருந்தலைவர் காமராஜருடைய ஆட்சி. லஞ்ச ஊழலுக்கு எதிர்ப்பான ஆட்சி பெருந்தலைவர் காமராஜருடைய ஆட்சி. ஆன்மீகத்திற்கு ஆதரவான ஆட்சி பெருந்தலைவர் காமராஜருடைய ஆட்சி. தமிழகத்திலே இருக்கக்கூடிய எல்லோரும் படிக்க வேண்டும் என்பதற்காக இப்போ திராவிட இயக்கங்கள் சத்துணவு அல்லது என்ன காலையில் உணவு அப்படியெல்லாம் சொல்கிறாங்க இல்லையா, இதெல்லாம் பெருந்தலைவர் காமராஜருடைய திட்டங்கள். இவர்கள் ஓட்டு வாங்க வேண்டும் என்பதற்காக செய்கிறார்கள். இன்றைக்கு மு.க. ஸ்டாலின் அவர்கள் ஓட்டு வாங்க வேண்டும் என்பதற்காக அவர் இன்றைக்கு காலை உணவு திட்டத்தை துவக்கி வைக்கிறார். ஆனால் மக்களை படிக்க வைக்க வேண்டும் என்பதற்காக பெருந்தலைவர் காமராஜர் இந்த மதிய உணவு திட்டத்தை கொண்டு வந்தார். பெருந்தலைவர் காமராஜருடைய ஆட்சி தேசிய ஆட்சி, திராவிட மாடல் அல்ல. திராவிட மாடல் என்பது ஏராளமான துணைகளை கட்டிக்கொள்வது, ஏராளமான மனைவிகளை வைத்துக் கொள்வது. பிரம்மச்சாரியான காமராஜர் நம்முடைய தமிழகத்திலே ஏராளமான அணைகளை கட்டினார். மக்களை குடிக்க வைத்தது திராவிட மாடல், மக்களை படிக்க வைத்தது தேசிய மாடல். பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவருடைய தாயார் ஹீராபென் அம்மையார் ஒரு நாள் கூட மோடி அவருடைய பிரதமர் இல்லத்திற்கு ஹீராபென் போனது கிடையாது. அந்த பிரதமருடைய இல்லம் அரசு மாளிகை, அந்த மாளிகையிலே நரேந்திர மோடியினுடைய உறவினர்கள் யாரும் வந்தது கிடையாது. பெருந்தலைவர் காமராஜரை பெற்றெடுத்த சிவகாமி அம்மையார் தன்னுடைய வாழ்நாள் முழுவதும் மாதம் 120 ரூபா அனுப்புவார். அவர் அவங்களுடைய சொந்த வீட்டில் குடியிருந்தாங்க. இன்னைக்கு இருக்கிற திராவிட தலைவரெல்லாம் சின்ன வீடு, பெரிய வீடு, பல வீடுகள் இவங்களுக்கெல்லாம் பங்களாக்கள் கட்டி வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆகவே அரசியல் தூய்மை, நேர்மை, எளிமை, திறமை. 2 பிரதம மந்திரியை தேர்ந்தெடுத்தவர் எங்க ஐயா காமராஜர். இந்திரா காந்திக்கு பிரதமர் பதவியை கொடுத்தது காமராஜர். கட்சி பதவி அதுதான் முக்கியம், ஆட்சி பதவி முக்கியமில்லை என்று சொல்லி கே பிளான் அதை அறிமுகப்படுத்தி நேருவுக்கே புத்தி சொன்னவர் நம்முடைய தலைவர் காமராஜர் அவர்கள். அந்த காமராஜரை பார்த்து இந்திரா காந்தி கேட்டார், who is Kamaraj என்று சொல்லி. அந்த காமராஜரை இந்திரா காந்தி கைது செய்ய முயற்சித்தார், நெருக்கடி நிலைமையை கொண்டு வந்து. காமராஜருடைய மரணத்திற்கு காரணம் இந்த இந்திரா காந்தியின் வாரிசுகள், நேரு குடும்பம், இந்த காங்கிரஸ்காரர்கள். இன்றைக்கு அவங்க எல்லாம் சொல்றாங்க காமராஜர் பேரை உச்சரிப்பதற்கு கூட காமராஜர் இருந்த இடத்துல செல்வ பெருந்தகை ரவுடி பையன் இருக்கிறான். காங்கிரஸ் கட்சிக்கு, காமராஜ் சீடர்களுக்கு இதை விட ஒரு அவமானம் வேற ஏதாவது இருக்கிறதா? சத்தியமூர்த்தி பவன் பெருந்தலைவர் காமராஜரால் உருவாக்கப்பட்டது. அந்த சத்தியமூர்த்தி பவனை அடித்து உடைத்து நொறுக்குவதற்கு போராட்டம் நடத்திய செல்வ பெருந்தகை இன்றைக்கு காங்கிரஸ் கட்சிக்கு தலைவர்னா காங்கிரஸ் கட்சி இப்போ இருக்கிற காங்கிரஸ் வேற, காமராஜர் இருந்த காங்கிரஸ் வேற. மீண்டும் காமராஜர் ஆட்சியை நரேந்திர மோடியால் தமிழகத்திலே அமைக்க முடியும். இன்னைக்கு அகில இந்திய அளவில் காமராஜர் ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது. தமிழகத்திலே வரக்கூடிய 2026இலே பாரதிய ஜனதா கட்சி, பாரத பிரதமர் நரேந்திர மோடி காமராஜர் ஆட்சியை மீண்டும் கொண்டு வருவார். இந்த திராவிட மாடல், சாராய மாடலை ஒழித்து கட்டுவார் என்பதை சபதமேற்று இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்கிறோம்.
MEDIA 24 TAMIL செய்திகளுக்காக கோவையிலிருந்து தலைமைச் செய்தியாளர் அதிரடி காளிதாஸ்.